போரில் பெற்ற வெற்றிகள் மன்னனின் உள்ளத்தில் ஆணவத்தை விதைத்தன. அந்த ஆணவம் மற்றவர்களை இகழ்வதில் அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது. என்ன துறவியாரே, எருமை மாடு போல அசைந்தாடி வருகிறீரே? ஆனால் துறவி கலங்கவில்லை. தாங்கள் எனக்கு புத்தர் போலவே காட்சியளிக்கிறீர்கள். எங்கே உன் நியாயம்? உன் செயல்களில் உள்ள தவறுகளை நான் காட்டுகிறேன். அதை நிரூபி. மன்னா, உள்ளம் போலவே இந்த உலகம் நமக்கு காட்சியளிக்கும். என் உள்ளத்தில் புத்தர் இருப்பதால் எங்கும் புத்தரே காண்கிறேன். அதுபோல தாங்களும் சிந்தித்துப் பாருங்கள். இந்த உலகில் யாரும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. அந்த நொடியில் துறவியின் வார்த்தைகள் மன்னன் அக்கணமே தன் அகந்தையை கைவிட்டான். நாம் உலகை எப்படி பார்க்கிறோமோ அதே போல்தான் உலகமும் நம்மை பிரதிபலிக்கிறது.